உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசிக்காரர்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று அந்த சக்தியை வாழ்க்கையிலே பயன்படுத்தி சாதனை செய்யும் தனுசு ராசிக்காரர்கள். சித்தர்களுடைய அருளாசியும் மகான்களுடைய அருளாசியும் ஓரங்கே பெற்று ஆன்மீக கருத்துக்களை பரப்பி வழிகாட்டி அதன் மூலம் உயர்வை பெறுகின்ற தனுசு ராசிக்காரர்கள். தங்கமானது எப்படி சுட சுட ஜொலிக்கின்றதோ அதுபோல உங்கள் அனுபவத்தால் மற்றவர்களுக்கு ஜொலிக்கின்ற வழியை காட்டுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, பக்தியின் மூலம்தான் சக்தி, அந்த சக்தி பக்தி தரும் கனியாகும் என்று வாதாடும் தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்கள். இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே நான்கு பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. இரண்டு பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது, மற்றொன்று செவ்வாய்க்கு உரியது. இந்த மாதத்திலே அதனுடைய அடிப்படையிலே நல்லது கெட்டதும் கலந்து இந்த பலாபலன்களோடு சேர்க்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சாதனை வில் என்பதற்கு ஏற்ப சராசரி மனிதனாய் பிறந்து நல்ல செயல்களை செய்து பொறுப்பாக பணி செய்து பேரும் புகழும் பெருமையும் அடையும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்கும். புத்திரர்கள் தவறான பழக்கம் உள்ள நபர்களோடு சேர்ந்து சிரமப்படும் வாய்ப்பு உள்ளதால் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை தரும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சில குறுக்கீடுகள் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிபடியாய் நிலை சீரா. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமான வரித்துறை, சுங்க லாகா தணிக்கை துறை ஆகியவற்றில் உயர் பதவி வகிப்பவர்களும் மின் துறையை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சேர்ந்த அதிகாரிகளுடைய நெருக்குதலுக்கு உள்ளாகி புதிய அனுபவ பாடங்களை பெறுவார். தொழில் அதிபர்கள் தங்கள் தொழிலே சிறிது சுணக்கமான நிலையை அடைவார்கள். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வார். புதிய ஒப்பந்தங்களை பெற்று முன்னேறுவார். பொருளாதார வரவு சமசீராக இருக்கும். நற்செயலுக்கு பிறகே புகழ் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முன்னேற்றத்தை காண்பார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வீண் விவாதங்கள் தவிர்க்கவும், அடிக்கடி அவசியம் இல்லாமல் பயணம் செய்வதை தவிர்க்கவும். பணியிட மாற்றம் உறுதி ஏற்படுத்துகிறது. பெற்றோர்களுக்கு உதவி செய்வதால் மிகுந்த நன்மைகள் உண்டாகும். கலைத்துறையினர் சிறந்த நிலைக்கு வரலாம். வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதிகமான உழைப்புகள் வேண்டியது இருக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் உள்ளவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மிக சிறப்பான பலன்களை காண்பார். அரசிடம் இருந்து சலுகைகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் படித்து நல்ல தேர்ச்சியும் புகழும் பெறுவார்கள். ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் தங்கள் திறமையை நன்கு வெளிப்படுத்தி பெயரும் புகழும் பெறுவார்கள். படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதிகள் தாராளமாய் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள். தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்வார்கள். எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். வியாபாரிகள் சிலர் வெளிநாட்டில் கிளைகளை தொடங்குவார்கள். குலதெய்வத்தை வணங்குவதில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு மதிப்பு உயரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பொருளாதாரத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வாகன சேர்க்கை ஏற்படும். சகோதரர்கள் மத்தியிலே ஒற்றுமை கூடும். சொத்து பிரச்சனை நல்ல ஒரு முடிவு வரும். வழக்குகள் சாதகமாயும். திருமணம் நடத்துவதிலே ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் நீங்கும். வேலை செய்யும் பிள்ளைகள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வார். உத்திராடம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்களுக்கு தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஊதிய உயர்வை வந்து சேரும். தொழில் அதிபர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வார்கள். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெற்றோர்களால் பாராட்டப்படுவார்கள். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? ஞாயிறு வியாழக்கிழமையிலே சிவன் கோயிலை வலம் வரவும், சாமந்தி மலரை குருவிற்கு அர்ப்பணிக்கவும், அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் ஆறு, ஏழு, எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, பச்சை ஆகும். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, மூன்று, ஒன்று, ஒன்பது, ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலாபலனை பெறவும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வெளியிடப்படுகிறது. மாத பலனும் வருட பலனும் பெயர்ச்சி பலனும் அனைத்தும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்களும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.